கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நாம் எல்லாரும் சேர்ந்து ஆண்டவரை துதித்து அவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். என் இயேசு ராஜாவுக்கு என்னாலும் ஸ்தோத்திரம், என்னோடு வாழ்பவர்க்கு என்னாலும் ஸ்தோத்திரம். என் இயேசு ராஜாவுக்கு என்னாலும் ஸ்தோத்திரம், என்னோடு வாழ்பவர்க்கு என்னாலும் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் செய்த நன்மைகளை நித்தமும் நினைக்கின்றே. கர்த்தாவே, நீர் செய்த நன்மைகளை நித்தமும் நினைக்கின்றே. முழு உள்ளத்தோடு உம் நாமம், முழு உள்ளத்தோடு உம் நாமம் பாடி புகழுவே, நான் பாடி புகழுவே. என் இயேசு ராஜாவுக்கு என்னாலும் ஸ்தோத்திரம், என்னோடு வாழ்பவர்க்கு என்னாலும் ஸ்தோத்திரம். இனி நான் வாழ்வது உமக்காக, உமது மகிமைக்காக. இனி நான் வாழ்வது உமக்காக, உமது மகிமைக்காக. உம் அன்பை எடுத்து சொல்லுவே, உம் அன்பை எடுத்து சொல்லுவே, ஓயாமல் பாடுவே, நான் ஓயாமல் பாடுவேன். என் இயேசு ராஜாவுக்கு என்னாலும் ஸ்தோத்திரம். என்னோடு வாழ்பவர்க்கு என்னாலும் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையினாலே, உம்முடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே எங்களுக்கு நீங்கள் கொடுத்த நல்ல மீட்புக்காக, கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு தேவையான எல்லா கிருபைகளை தந்து உம்முடைய இரத்த கோட்டைகள் மூடி மறைத்து எங்களை பாதுகாக்கிற நல்ல ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. உம்முடைய கிருபை தொடர்ந்து எங்களை எல்லாரையும் சூழ்ந்து கொள்ளட்டும். உம்முடைய பரிசுத்தாவின் பிரசன்னத்தினால் மூடி வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த நாளை தியானிப்பதற்காக பேதுரு எழுதின முதலாம் நிருபம் 1ஆம் அதிகாரம் 24, 25 வசனத்தை படிக்கிறேன். மாம்சமெல்லாம் புல்லை போலவும் மனுஷருடைய மகிமை எல்லாம் புல்லின் பூவை போலும் இருக்கிறது. புல் உலர்ந்தது, அதன் பூவும் உதிர்ந்தது. கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு வருகிற வசனம் இதுவே. அன்பு தேவ பிள்ளைகளே, வாசித்த இந்த வசனத்திலே மனுஷனுடைய வாழ்க்கை ஒரு பூவுக்கும் புல்லுக்கும் சமானமாக இருக்கிறது என்று இங்கே நம்ம வாசிக்க முடிகிறது. மனுஷனுடைய வாழ்க்கை என்பது ஒரு புல்லும் பூவும் போல திடீரென்று வாடிப்போகிறதும் உலர்ந்து போகிறதுமாக இருக்கிறது. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கும் போது, பின்னும் கூப்பிட்டு சொல் என்று ஒரு சத்தம் உண்டாயிற்று. என்னத்தை கூப்பிட்டு சொல்லுவேன் என்றேன். அதற்கு மாம்சமெல்லாம் புல்லை போலவும் அதன் மேன்மைகளெல்லாம் வெளியின் பூவை போலும் இருக்கிறது. கர்த்தரின் ஆவி அதன் மேல் ஊதும்போது புல் உலர்ந்து பூ உதிரும், ஜனமே புல். புல் உலர்ந்து பூ உதிரும், நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலை நிற்கும் என்பதையே சொல் என்று உரைத்தது. என்னை கவனிக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, மனுஷனுடைய வாழ்க்கை இன்றைக்கு ஒரு புல்லுக்கு சமானமாக இருக்கிறது. சீக்கிரமாக மனிதனுடைய வாழ்க்கை உலர்ந்து வாடி போய்விடுகிறது. ஆனால் நீங்கள் யோசித்து பாருங்கள், புல்லை போல பூவை போல, புல்லை போல உலர்ந்தும் பூவை போல உதிர்ந்தும் போகக்கூடிய ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்வதற்காகவா ஆண்டவர் என்னையும் உங்களை இந்த உலகத்தில் படைச்சார்? பாருங்கள், நம்ம இன்றைக்கி பார்க்குற புல் நாளைக்கு வாடி போய்கிறது வெயிலில். இன்றைக்கி பார்க்குற காலையில் பூக்கிற பூ மாலையில் உதிர்ந்து போய்விடுகிறது. அப்போது ஒரு கொஞ்ச நேரம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய, அதுவும் விலையில்லாத ஒரு அற்பமான வாழ்க்கை வாழ்வதற்காகவா தேவன் நம்மளை படைச்சார்? இல்லை. நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற வாழ்க்கை என்பது விலையேறப்பெற்றது. இந்த பூமியில் நம்முடைய வாழ்வு நிலையற்றது. அது பூவை போலவும் புல்லை போலவும் ஒழிந்து போகும். ஆனால் நித்திய வாழ்வுதான் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிற வாழ்க்கை. இந்த பூமியில் நம்முடைய வாழ்க்கையானது ஒரு புல்லை போல பூவை போல உலர்ந்து உதிர்ந்து போகும்போது நமக்கு ஒரு நித்திய வாழ்வு ஆரம்பமாகிறது. அது என்றென்றைக்கும் நிலை நிற்கிற ஒரு வாழ்வாக இருக்கிறது. அதனால தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து புல்லை போலும் பூவை போலும் உலர்ந்து உதிர்ந்து போகிற அந்த வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையை ரட்சித்து அவனை நித்தியத்தில் என்றென்றைக்குமாக சந்தோஷமாக வைக்கும்படிக்கு இந்த பூமிக்கு வந்தார். இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்களை அவர் நித்திய ராஜ்யத்தில் நித்திய நித்திய காலமாய் வாழும்படியான ஒரு பாக்கியமான பதவியில் உட்கார வைக்கிறார். உங்கள் வாழ்க்கை இந்த உலகத்தில் புல்லை போல இருந்தாலும் நித்திய வாழ்வு மேலானதாக இருக்க போகிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு உங்களுடைய பாவமற அவருடைய இரத்தத்தினாலே கழுகப்பட்டு நீங்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டால் மாத்திரமே உங்களுடைய வாழ்க்கையின் முடிவில் நித்தியத்தில் என்றென்றைக்கு அவரோடு கூட வாழ முடியும். இல்லை என்றால் உங்களுடைய நித்திய வாழ்வை வேதனையிலும் நரகத்திலும் அக்கினி கடலிலும் பயங்கரமான கண்ணீரிலும் அழுகையிலும் கூக்குரலும் புலம்பலிலும் நீங்கள் கழிக்க வேண்டியதாக இருக்கும். எனவே அந்த நிலைக்கு நம்ம தள்ளப்படாதபடி இன்றைக்கே இயேசுவை ஏற்றுக்கொண்டு பாவமற கழுகப்பட்டு நித்திய வாழ்வுக்கு தயாராகுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பனே, நித்திய வாழ்வுக்கென்று நாங்கள் வாழ்ந்து புல்லை போலும் பூவை போலும் உலர்ந்து உதிர்ந்து போகிற இந்த உலக வாழ்க்கையில் இயேசுவாகிய தேவனை நாங்கள் ஏற்றுக்கொண்டு உமக்காய் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.